ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான சீன்ஸ்லாம் போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து அயலியும் சிவாவும் இப்போ தான் வந்து ஒரு வழியாக வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து வர்மாவோட திட்டத்தின்படி வந்து இன்னும் வந்து அயலி வந்து வசமாக மாட்டிக்க போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து இன்னும் குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனைலாம் வரப்போகுதுன்னு சொல்லி இன்னும் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அயலி வந்து ஒரு வழியாக வந்து எல்லா சீனையும் வந்து முடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அயலி இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கவங்களை எப்படியாவது ஒன்று சேர்க்கணும், செழியனையும் வந்து அண்ணியும் ஒன்று சேர்த்தே ஆகணும். கண்டிப்பாக வந்து செழியண்ணனையும் வந்து இவங்களையும் ஒன்று சேர்த்தாகணும். இவங்க வந்து இவ்வளோ தூரம் பிரிஞ்சு போகவே விடக்கூடாது. இதுக்கெல்லாம் காரணம் ரித்திகா தான். அந்த ரித்திகாவை வந்து ஒரு வழியாக்கணும். மோனிகாவையும் ரித்திகாவையும் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வழியாக்கணும். கண்டிப்பாக வந்து இதுக்கு மேலேயே வந்து இவங்களெல்லாம் பிரிய விடவே கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இவங்க ரெண்டு பேர் வந்து கண்டிப்பாக வந்து வந்து இனிமேல் ஒன்றா தான் இருக்கணும். கண்டிப்பாக வந்து ரெண்டு பேர் பிரியவே கூடாது, பிரியவே கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து கண்டிப்பாக வந்து எப்படியும் ஒன்று சேர்த்து தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து சிவா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அயலி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழியாக வந்து வர்மா பிரச்சனையை முடிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து வர்மா யாருன்னே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வர்மாவோட பிரச்சனையில் வந்து தலையிட போகிறாங்க. அது வந்து வர்மாக்கே வந்து ஆப்போசிட்டாக திரும்ப போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வர்மா வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்து வர்மா வந்து ஒரு செம்ம பிளான் பண்ணுறாரு. அதில் வந்து அயலிக்கு மேலே வந்து சந்தேகம் வந்துடுது. இருந்தாலும் வந்து அயலிக்கிட்ட வந்து அதாவது வந்து இவங்கிட்ட வந்து எதுவுமே சொல்லாம, கபிலன்கிட்ட வந்து இதை பற்றி எதுவுமே சொல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து போலீஸ் இருக்காங்க, ஆனால் அதை யாரும் நீ தான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி மட்டும் முடிக்கிறாங்க. ஆனால் வந்து இல்லை, எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் போலீஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. இல்லை, உங்கள் வீட்டில் தான் போலீஸ் இருக்காங்க, இது யாருன்னு சொல்லி நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இல்லை, எங்கள் வீட்டிலலாம் போலீஸே கிடையாதுன்னு சொல்லுமே, இல்லை உங்கள் வீட்டில் தான் போலீஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வழியாக வந்து கபிலன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அயலி மேலேயும் சிவா மேலேயும் திருப்பி திருப்பி சந்தேகப்படுறாரு. ஆனால் வந்து அங்கே இருக்கவங்களும் என்ன சொல்கிறாங்க, இல்லை இவங்க ரெண்டு பேரும் அப்படி கிடையாது, எதுவுமே கிடையாது, கண்டிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து எந்த விதமானதும் கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் போலீஸே கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து கபிலன் வந்து உறுதியாக சொல்கிறாரு, இல்லை இவங்க தான் போலீஸு, இவங்களை தவிர வந்து வேறு யாரும் போலீஸு கிடையாது, இவங்க தான் போலீஸுன்னு சொல்லி உறுதியாக சொல்கிறாரு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா வந்து இல்லை இவங்களாம் போலீஸ் இல்லைன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் போயிட்டுருக்கு. இன்னும் வரக்கூடிய நாளில் பார்த்தீங்கன்னா வந்து அயலியை பற்றி வந்து வர்மாவுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும். ஆனால் அயலிக்கிட்ட வந்து கேம் ஆட போகிறாரு, நீ தான் அர்ச்சனாவோட பொண்ணுன்னு சொல்லி எல்லா உண்மையும் தெரிஞ்சிட போகுது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அயலிக்கும் வர்மாவுக்கும் தான் வந்து செம்ம ஃபைட்லாம் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இடையில சிவா மாட்டிக்கிட்டு வந்து முழிக்க போகிறாரு. இன்னும் வரக்கூடிய எபிசோடு வேறு லெவலான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.